கவிஞர் மு கீதா எங்கள் வீதியின் ஆணிவேர், வீதியின் ஒருங்கிணைப்பாளர், உறவும் பிரிவும். இவர் ஏற்கனவே மூன்று நான்கு கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார். நான்காவது நூல் தயாராக இருக்கிறது. என்றால் என்றாலும் எப்போது வரும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. வேலுநாச்சியார் வரலாற்றை ஆய்வு செய்து தானும் வேலுநாச்சியாராய் விளங்கி வருபவர். புதுக்கோட்டை வீதி அமைப்பின் வெகு சிறப்பாய் வளர்த்தெடுக்கும் கவிஞர் மு கீதா கவிதை தர வருகிறார். இன்னொன்றும் இன்னொரு தாயாகி ஏராளமாய் கவிஞர்களை படைப்பாளிகளை உருவாக்கி வரும் இவர் இப்போது உறவும் பிரிவும் என்ற தலைப்பில் உங்கள் முன்.
போட்டு தமிழாய் எங்களை வளர்க்கும் அண்ணா முத்துநிலவன் அவர்களுக்கு, கவியரங்க தலைவருக்கு எனது வணக்கம். எனது தலைப்பு உம் உஹும் என்ற தலைப்பில் உறவும் பிரிவும். உறவுகளை மீட்டும் தாளலயம் உம், மூங்கிலின் காற்றென இசை பிரவாகம் மீட்டும் உம். இசைக்கு சுருதி கூட்டவும் உறவுகளில் அன்பை நெய்யவும் உம்மே வேண்டும். இசைக்கு சுருதி கூட்டவும் உறவுகளில் அன்பை நெய்யவும் உம் மட்டும்தான் வேண்டும். அன்னையின் ஆசைக்கு தந்தையின் அன்பிற்கு ஒரு உம் சொல்லுங்களேன், வாழ்க்கை உன்னதமாகும். காதலில் உம் எனுமுன் கவனமாயிருங்கள். வாழ்க்கை தென்றலாகவோ புயலாகவோ மாறக்கூடும். இல்லற உம்மில்தான் எத்தனை சுரங்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டுமே புரியும் அந்த வேத மந்திரம். மனைவியின் உம் கணவனை செதுக்கும் ஒளியாகும். உறவுகளிடம் அசடு வழியும் கணவனை காக்க அழுத்தமாய் ஒரு உம். மனைவியின் சொற்புயலை அடக்கவும் அது பிறக்கும் உம். இனிய தாம்பத்தியத்திற்கு உம் ஒன்று போதும். ஆதியும் அந்தமும் கலக்கும் உயிர்களின் நாதமென இசைக்கும். உறவுகளின் நோக்கம் அறிந்து உம் சொல்வது சிலந்தியின் வலை மீண்டலும் சிறு பூச்சியின் திறன் போலது. உம் என்பது வெறும் உம் அல்ல, அது பேரின்பத்தின் அடிநாதம், காட்டுத்தீயின் உக்கிரம். ஊஹும் ஊடலுக்குள் சுருதியை மீட்டும், உரையாடலுக்குள் பூகம்பம் வெடிக்கும். ஊஹும் ஊஹும் கடும் சொல் மட்டுமல்ல, கொடும் சொல்லும் கூட. கோவலனுக்கு கண்ணகி ஒரு ஊஹும் சொல்லியிருந்தால் மதுரை பிழைத்திருக்கும். கைகேயிக்கு தயரதன் ஒரு ஊகம் சொல்லியிருந்தால் இலங்கை வாழ்ந்திருக்கும். இல்லற எனும் இணைய ஈதத்தில் ஊகம் அபஸ்வரம், நட்பின் வேரினை தகர்த்திடும் அணுகுண்டு. ஜி உம் சொல்ல ட்ரம்ப் ஊஹும் சொல்கிறார். முறிந்தது இந்திய நட்பு, கை கால்களில் விலங்கு இந்தியர்களுக்கு.
ம்ஹும், பிரிவிற்கு மட்டுமல்ல, சில நேரங்களில் உறவுக்கும் அதுவே கேடயம். ஆக உம் சொல்லுங்கள். ம்ஹும் உம் வெறும் சொல்லல்ல. நன்றி.
வகை வகையாய் சொன்னார். இலங்கை வாழ்ந்திருக்கும் என்கிற போது மட்டும் கொஞ்சம் துணுக்கென்று ஆணை போனது. அமெரிக்காவில் மட்டும்தான் ட்ரம்ப் இருக்கிறாரா, அவர் மட்டும்தான் ஊம் சொல்கிறாரா, இந்தியாவில் இல்லையா என்று உங்கள் யோசனைக்கே விட்டுவிட்டு கவிஞர் கீதாவுக்கு உங்கள் கைத்தட்டலை பாராட்டாய் தரும்படி கேட்டுக்கொண்டு.